எங்க இப்படி செருப்பு கூட போடாம எங்க நடந்து போறீங்க?
எங்கேயாவது போகலாம் போகிற
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏன் அப்புறம் என்ன சார் பண்றது? அவருக்கு பிழைக்கணும்ல.
ஆ.
ரொம்ப கஷ்டமா இருக்கு, வேலை பார்க்க முடியல.
மனைவி பிள்ளைங்களா?
மனைவியெல்லாம் இல்லை, மனைவியெல்லாம் அதெல்லாம் வேற பக்கம் போயிடுச்சு, பிள்ளை கிடையாது.
ஆ.
ஒரே பையன், வளர்ப்பு பையன்.
ஆ.
வளர்ப்பு பையன் அவங்க பக்கம் சேர்ந்துக்கிட்டான்.
ஆ.
நான் இன்னைக்கு அனாதை ஆயிருக்கேன். உடம்பு கூட பொக்கம் குறையல.
ஆ.
ரெண்டு கையிலையும் தான் இருக்கு, இதுல எல்லாம் கிடையாது, இதுல எல்லாம் கிடையாது.
ஆ.
ரெண்டு கையிலேயே இந்த சைட்லையும் தான் இருக்கு.
அப்புறம் டாக்டர் பாத்தீங்களா இல்லையா?
டாக்டருக்கு மாத்திரை கொடுத்துருக்காங்க நேற்று.
ஆ.
நேற்று கொடுத்து இந்த மாத்திரை இந்த ஒரு வாரத்துக்கு சாப்பிட்டு வந்தா அடுத்த பெட்டில் இருக்கிற மாதிரி இருப்பாங்க. திருப்பூர் மண் வந்து கெண்ட பூமி.
ம்.
நான் வந்து பாய்லர் ஆப்ரேட்டர்.
ம்.
பாய்லரில் வேலை பார்க்கும்போது அந்த பாய்லர் ஹீட்டுக்கு இந்த மண்ணுக்கு சேரல.
ம். உங்களுக்கு ஏன் இப்போ ஏன் பாய்லர் ஆப்ரேட்டர் இவ்வளோ நல்ல வேலை இருந்திருக்கீங்க, ஏன் இப்போ ஏன் இப்படி ரோட்ல இப்படி கஷ்டப்படுறீங்க?
நம்ம சேராதனால சார் ஒரு வருஷம் ஆச்சு சார்.
ம்.
எனக்கு இது வந்து பார்த்த முடியல.
ம்.
மூணு இப்போ ஆஸ்பத்திரி போனால் கூட உங்களுக்கு மூணு மாதம் நல்லா இருக்கும், மூணு மாதம் கழிச்சு இதே மாதிரி வந்து.
அப்படியா?
ஆமாம்,
இப்போ உங்க வீட்டுக்கு போறது இல்லையா?
வீட்டுக்கு இப்போ நான் போய் மூணு மாதம் மேலே ஆகுது.
ம். போறது இல்லை. சாப்பிட்றதெல்லாம் எங்க சாப்பிடும்?
சாப்பிட்றதெல்லாம் ஒரு நேரம் கிடைக்கும், கிடைக்காம கூட இருக்கும். அப்படியே படுத்தே கிடக்கிறது.
பட்னியாவே.
ஆமாம், இன்னும் காலையிலேருந்து சாப்பிடல. சொந்த பந்தம் இருந்தும் கூட என்னன்னு கேட்க மாட்டேங்கிறா. காசு கிட்ட எதிர்பார்க்குறாங்க எல்லாம்.
ம். யாரும் உங்களை பார்க்கல.
இல்லை என்னை பார்க்குறதுல காசு பேங்க்ல வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா கிடக்குது.
ம்.
அந்த காசை எடுத்து கொடுந்தா எல்லாம் சுட்டு சுட்டு வராங்க.
நீங்க அதை எடுத்து ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டியதானே?
இப்போ வந்து அதுக்குள்ள ஆதாரம் முறை இல்லையா சார், தொலைஞ்சிருச்சு சார். திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷன் போகிறோங்க, அதில் வச்சு தலைக்கு வச்சு படுத்துக்கிறது அப்படியே தூக்கிட்டு போயிட்டாங்க.
ம்.
மனசுல நிம்மதியெல்லாம் கிடையாது சார்.
ம்.
என்ன மனசுல நிம்மதி? நம்ம வாழ்க்கை என்னைக்கு தான் வா அந்த வாழ்க்கை நீ வாழ்க்கிறத காட்டி செத்துறதுதான் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
வாழ்க்கை கடவுள் வாழ வச்ச உங்களுக்கு வந்து கடவுளுக்கு தெரியும். வாழ்க்கை கொடுத்தவர் அவர் தான்.
ஆ
எப்ப எடுக்கணும் தெரியும். நம்மளா நம்ம உயிரை முடிச்சுக்கிற கிடையாது. சரியா?
கயிறு எடுத்துக்கிட்டு போனேன். கயிறு எடுத்துட்டு போகும்போது ஒருத்தர் வந்தார்.
ம். ம்.
வந்து எங்கப்பா போறேன்னு கேட்டார்.
ம்.
இல்லைங்க எனக்கு தூக்கம் இல்லைங்க, எப்படி நடந்து போய் கொடுக்குங்கயான்னு.
ம்.
பையில என்ன வச்சிருக்கு, பையில இருக்க காட்டு
ம்.
கயிறை க கயிறு இருந்துச்சு. அப்பதான் அவர் எடுத்து சொன்னாரு, நீ சாகணும்னு உனக்கு அவசியம் கிடையாது, நீ ஆம்பளை சிங்கம்.
ம். சரி, இனிமே வந்து சாகுறேங்கிற வார்த்தை உங்க வாயில வரக்கூடாது.
சரி,
சொல்லுவீங்களா? நான் இருக்கேன், உங்களுக்கு தைரியமா இருக்கும். உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆசிரமம் ரெடி பண்ணி சொல்றேன். அதுக்குள்ள நீங்க முதல்ல இப்ப பணம் தரேன். என்ன செய்யுங்கன்னா நல்ல டாக்டர், பிரைவேட் டாக்டர் பாருங்க,
தயவுசெய்து உங்களுக்கு கும்பிடுறேன், தெய்வம் மாதிரி இப்போ நீங்கள் வந்து சொல்றீங்க. எனக்கு ஏதாவது ஆசனமோ இல்லை முதியோரெல்லாம் கிடைச்சாலும் சரி, அப்படி இல்லைன்னா ஏதாவது தோப்பு தோற உட்காந்துக்கிட்டே பார்க்குற மாதிரி தண்ணினே கட்டிக்கிட்டு அப்படி பார்க்குற மாதிரி கூட பார்த்தா கூட போதும்.
நான் பண்ணித்தரேன். ம். ம்.
எனக்கு வகுத்துக்கு மட்டும் சாப்பாடு கொடுத்து பதுக்கி வச்சா போதும்.
இல்லை, என்னோட நம்பர் இருக்கு. இந்த முதல் நம்பர் என்னோட நம்பர். எனக்கு ஏதாவது உங்களுக்கு தேவை அவசரம், இப்ப நீங்க தான் என்னை கான்டாக்ட் பண்ணணும். நான் இப்ப எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு நீங்க எனக்கு ஃபோன் பண்ணலாம்னு எங்க இருக்கீங்கன்னு தெரியாது எனக்கு.
இல்லை நான் ஃபோன் வாங்கிக்கிறேன்.
ஃபோன் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ஒண்ணு தோப்பு ரெடி பண்ணி கொடுத்துறேன். ஒரு இடத்துல வேலை, ஏதாவது ஒரு இடத்துல ஒரு வேலையை ரெடி பண்ணி தரேன்.
சரி சரி.
இல்லையா நீங்க சொன்ன மாதிரி ஆசிரமம் ரெடி பண்ணி தரேன்.
ஆ எனக்கு ஆசிரமத்தை காட்டி எனக்கு வேலையை ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா போதும்.
சரி? ஆனா நீங்க தான் நீ பாத்துக்குவீங்களா?
ஆ பார்த்துக்கிறேன்.
அங்கேயே தங்கி பாத்துக்கணும்.
ஆ பார்த்துக்கிறேன்.
இதுல பணம் இருக்கு, சரியா? பணத்தை முதல்ல இப்ப செலவுக்கு டாக்டர் போறதுக்கு இந்த கையில இந்த புண்ணா இருக்குல்ல, இதெல்லாம் சரி பண்றதுக்கு வச்சுக்கோங்க. சரியா சாப்பிட்டுட்டு நீங்க தான் எனக்கு ஃபோன் பண்ணணும், சரியா? யார்ட்டா ஃபோன் பண்ணி எனக்கு பேசுனீங்கன்னா தான் நீங்க எங்க இருக்கீங்க ஏது இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். நான் ஆசிரமத்துக்கும் பேசிடுறேன். இல்லை அந்த மாதிரி ஏதாவது வேலை பார்க்க முடியும்னா அதையும் ஒரு ரெண்டு ஆப்ஷனுமே நான் ரெடி பண்றேன். எது உங்களுக்கு செட் ஆகும்னு பார்த்துட்டு, எது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்னு பார்த்துட்டு நான் ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணி தரேன்.